2, 3.
ஒரு மனுஷன் விவேகியாய் இருந்து தனக்கு தான் பிரயோஜனமாய் இருக்கிறதினால் தேவனுக்கு பிரயோஜனமாய் இருப்பானோ? நீர் நீதிமானாய் இருப்பதினால் சர்வ வல்லவருக்கு நன்மை உண்டாகுமோ? நீர் உம்முடைய வழிகளை உத்தமமாக்குகிறது அவருக்கு ஆதாயமாயிருக்குமோ?
ஒரு மனுஷன் விவேகியா இருந்து, இன்னைக்கு நிறைய பேர் விவேகியா இருக்காங்க. எப்படி இருக்காங்க? நல்ல டேலண்ட் பர்சன், நான் திறமசாலி, நான் தான் தலை, நான் தான் தலை, நான் சொல்றதை நீ கேளு, நான் சொல்றது எதுவோ அதை நீ கேட்டு நடக்கணும். சில வீட்டில் கணவன் தலையாக இருக்கிறாங்க, சில வீட்டில் மனைவி தலையாக இருக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, கணவன் தான் குடும்பத்துக்கு என்ன தலை. அந்த கணவன் என்ன செய்யணும்? நீ தலை தான், ஆனால் தலை ஒழுங்காக செயல்படணும். தலைக்குள்ளே என்ன இருக்குது தெரியுமா? மூளை இருக்குது, கரெக்ட். அந்த மூளை சரியாக செயல்படணும். மூளை எப்படி செயல்படணும்? சரியாக செயல்படணும். அந்த மூளையில் ஏதோ ஒரு டேமேஜ் வந்துச்சுன்னு வச்சுங்க, என்ன ஆகும்? சரீரம் முழுமையாக. ஆமாம், ஏன் பக்கவாதம் வருது? ஏன் வாய் இழுத்துட்டு போகுது? ஏன் கை இழுத்துட்டு போகுது? எங்கே பிரச்சனை? பிரெயினில் பிரச்சனை. அப்போ பிரெயின் என்ன செய்யணும்? குடும்பத்தை இயக்குகிற பிரெயினே எப்படி? யார் அது? அது கணவனும் மனைவி யார் இயக்கிறீ? நீ சரியாக செயல்படு. கணவன் தான் குடும்பத்து தலை, மனைவி தலை இல்லை. அப்போ அந்த கணவன் என்ன செய்யணும்? சரியாக செயல்படு, மூளையை சரியாக செயல்படுத்து. நிறைய பேர் அந்த மூளையை செலவு செய்கிற ஆள்லாம் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்க? மூளை செலவை. சில பேருக்கு மூளை சாவு அடைஞ்சிடுறாங்க. மூளை சாவு அடைஞ்சிட என்ன ஆகும்? ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அப்போ மூளை செலவையும் பண்ண விடக்கூடாது, மூளை சாவும் அடையக்கூடாது, மூளை டேமேஜ் ஆகவும் கூடாது. அது சரியாய். அப்போ தலை எப்படி இருக்கணும்? சரியாய் செயல்படணும். அல்லேலூயா. ஆமாங்க, மூளை காலில் முள்ளு குத்திருச்சு, காலில் முள்ளு குத்திருச்சு. உடனே கண்ணு என்ன செய்யுது? கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றும். கண்ணு பார்க்குமா? கண்ணு தண்ணி ஊற்றுமா?
குத்துனதுமே இது எங்கடா குத்திச்சு? அங்கதான் குத்து. ஆமா, அதுக்கப்புறமா ஆமா அப்படின்னு சண்டை கண்ணு சொட்டு தண்ணி விடுதா? இல்லை. யோசிச்சு பாருங்க. முள்ளு குத்துனதும் கை என்ன பண்ணுது? உடனே அங்க ஓடுது. ஆணு வாய் என்ன செய்யுது? சவுண்ட் ஓடுது. இதெல்லாம் எப்படி நடக்குது? ஒரு அவயம் பாதிக்கப்படுகிற பொழுது பிரெயின்ல மூளை என்ன பண்ணுது? உடனே சட்டுன்னு அந்தந்த பார்ட்டுக்கு சரியா வேலையை கட்டளையிடுது. அப்ப அது சரியா என்ன பண்ணுது? அப்ப தன்னுடைய சரீரத்தையே மூளை என்ன செய்யுது? நேசிக்குது. இயக்கிறது அடுத்தது நேசிக்குது. நேசிச்சாதான் அந்த பாதை என்ன செய்ய முடியும்? செயல்பட முடியும். பாருங்க. அப்ப குடும்ப தலைவர் என்ன செய்யணும்? குடும்பத்தை நேசிச்சு அதை இயக்குவதற்கு அந்த நேசம் அந்த பாசம் வந்தால் தான் என்ன செய்ய முடியாது? சரியா செயல்பட முடியும். அதுக்கு இல்லைன்னு சொன்ன வச்சுங்க, கால் வலிக்குதா? சில பேர் வலிக்குதா? வலிக்கிட்டு வலிக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது இல்லை. முள்ளு குத்திருச்சு. சில நேரத்தில் மூளை செய்யும், குத்திருச்சா ஐயோ எடுத்தா வலிக்குமே, என்ன செய்யும்? எடுத்தா ஆமாம், ஏற்கனவே முள்ளு குத்தி வலிக்க தான் செய்யுது. ஆனால் வலிக்க தான் செய்யும். அது என்ன செய்யணும்? எடுக்கணும். எடுக்காமல் விட்டா என்ன ஆகும்? டேமேஜ். அது புறையோடி போய் சில நேரத்தில் காலையே எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்துடும். யோசிச்சு பாருங்க. அப்போ யோசிக்க வேண்டிய சரியாக யோசிக்கணும், சரியா யோசிக்கணும், செய்யணும். ஒரு மனுஷன் விவேகியாக இருந்து தனக்குத்தான் பிரயோஜனமாக இருக்கிறதுனால தேவனுக்கு பிரயோஜனமாக இருப்பானா? இன்னைக்கு நிறைய பேர் தனக்கும் தான் குடும்பத்துக்கு மட்டும்தான் பிரயோஜனமாக நினைக்கிறாங்க பாருங்க. அதனால தேவனுக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம வாழ்றதுனால ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்? நம்ம சம்பாதிக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்? யோசிச்சு பாருங்க. நம்ம டேலண்ட் பர்சனாக இருக்கிறதுனால ஆண்டவருக்கு என்ன பிரயோஜனம்? மனிதனை எதுக்காக படைத்தார் தெரியுமா? ஏன் ஆண்டவர் படைச்சார்? அவருக்காக தான் படைத்தார். மனிதன் எதுக்காக படைத்தாரு? அவருக்கு. ஏன் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுது, அவருக்கு என் துதியை சொல்லி ஒரு. ஆமாம், கர்த்தரை மகிமைப்படுத்துறதுக்காக தான் ஜனத்தை அவர் தெரிந்து கொண்டார். அவரை துதிக்க, அவரை ஆராதிக்க, அவரை மகிமைப்படுத்த, அவருக்கு செயல்பட, அவருக்காக தான் படைத்தார் மனிதனை. எப்படி படைத்தாரு? அவருடைய சாயலாகவே படைத்திருக்கிறார். அவருடைய சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். ஏன்? அப்ப அவர் எப்படி டேலண்ட் பர்சனா இருக்கிறாரோ, அவரால் படைக்கப்பட்ட பிள்ளைகள் எப்படி தான் இருக்கிறாங்க? அப்படிதான் படைத்திருக்கிறார். அப்ப அந்த திறமையை யாருக்கு பயன்படுத்தணும்? கர்த்தருக்காய் பயன்படுத்த. ஆனா இன்னைக்கு நிறைய ஜனம் என்ன பண்ணுது, அவருக்கு விரோதமாக எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக டேலண்டை யூஸ் பண்ணிட்டு இருக்குது பாருங்க. மனுஷன் விவேகியா இருந்து தனக்குத்தான் பிரயோஜனமா இருக்கிறனால தேவனுக்கு பிரயோஜனமா இருப்பான்.